இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து இந்த ஃபார்முக்குள்ளே நமக்கு இந்த ஃபார்மை சுற்றி காட்டுறது வந்து ராகவன். இதுதான் ராகவன் இல்லையா?
ராகவன் நம்ம தம்பி, மேன் ஓனர் ராகவன்.
ஏன்னா
ஃபோன் பண்ணனே, நான் இருக்கா இல்லையா?
நான்
வச்சுருக்காங்க அவங்க தான்.
ம் ம்
ம் தொடுவியா குதிரை பக்கத்துல எல்லாம் போவியா?
ம் போவேன்.
ஒன்றும் பண்ணாதா?
ஒன்றும் பண்ணாதீங்க,
நான் போனால் பண்ணிடு இல்லையா? உதச்சிருமா?
வாங்க.
ஒன்றும் பண்ணாதா?
நான் கடிச்சு போடுங்க. இந்த பையன்
ஏய் அந்த நாய்க்கு அடிச்சு போடுமாமா?
சுதாளுக்கு வந்து கடிக்க போடுங்க. அதான்.
அப்படியா? பார்த்ததி பா, ஃபோனு சாப்பிட்ற போகுது.
ஆ, ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண வாங்க.
ஐயோ
அவர் அங்கேயே
பா பா பா.
நீ வாங்க, கிட்ட வாங்க.
இந்த குதிரைக்கு பேரெல்லாம் இருக்கா?
இருக்கு மகா.
மகா. மகானா வந்துருமா? மகா வா, இங்க வா, வாங்க. மேய்க்கிறதுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்களா?
நான் மழை பெய்யுதுன்னா
மழை பெஞ்சனாலையா? இல்லாட்டி காட்டில் உள்ள.
ഇന്ന് മേലെ കയറിട്ട് ഓടുവോ?
ஐயே நான் ஓ உட்காந்தது இல்லை. நீ உட்காந்துக்குவியா? மேலே ஓட்டுவ? ரைஸ் எல்லாம் போவேன், நல்லா போவியா?
மெதுவாக தான் ஓட்டணும்.
மெதுவா.
ഇനി മേലെ കയറുവോ? ഇപ്പൊ മേലെ കയറുമാ?
என்ன பேர்?
டோனி டோனி.
ஆ டோனியா? ஹாய் டோனி பார்க்குது. உன் பேர் ராகவா? சரி, யூடியூப்பில் போடுற இது எல்லாம்
ராகவா.
ஆ
சரியா? போடுவேன். இதுக்குள்ளெல்லாம் செம்மறி ஆட்டுக்குட்டிகளா?
முட்டி போடு.
ஈ மெதுவா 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 வச்சிருக்குமா?
நான் மழை இங்கிறனால எதுவும் வெளியே கொண்டு போகல.
அப்படியா? மழை பெஞ்சா கொண்டு போக மாட்டீங்க. ஹலோ, வரல தம்பி, நீ யாரும் வரல. இந்த சின்ன பையன் தான் இருக்காப்புல, அவங்ககிட்ட பேசிட்டேன். ஆ இங்கே வா தம்பி.
ஆ நான் பேசுனேன்.
ஆட வா, நீ இங்கே வா. இதுக்கு வைக்கோல் சோளத்தட்டுமா?
ஆமாண்ணா,
அதான் சாப்பிடுமா?
எல்லாம் சாப்பிடும்.
புல்லெல்லாம் கொடுப்பீங்களா? பசும் புல்.
ஆ, மலை புல்லு, தட்டு,
ஓ மலம் புல் இல்லைம்மா. ஆ
அப்புறம் முதல்ல இது கொடுத்துருவாங்க, தவிடு, அப்புறம் அந்த கொள்ளு.
ஓ, இதெல்லாம் இதுக்குள்ளே போயிருமா இல்லையா நைட்டு?
இல்லைண்ணே, மேலே ஏறிக்கும்.
ஓ, மேலே இருக்கு இல்லையா? இல்லை, பிளாஸ்டிக் ட்ரம் ஆகும்போது நமக்கு கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கும் பிளாஸ்டிக்கு.
ஆனால் இது வந்து ஆமாம்,
அப்போ அதில் வந்து இந்த மாதிரி மூடி இல்லை, அளவாக கோழி மட்டும் உள்ளே போகிறக்கு.
அவ்வளோதான். இன்னும் அந்த ஒரு பத்து ட்ரம் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்துடும்.
ம் ம்
வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி மூடி வச்சுக்க வேண்டியதான். மூணு நாள் சென்று திறந்து விட்டோம்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு போயிடும்.
ஆ
நம்ம இறையும் அதிலே வச்சிருவேன். அதை வச்சுருக்கேன் பாருங்க. இதே மாதிரி இது உள்ளே இருக்கும்.
ம் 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 உள்ளேயே வச்சுருவீங்க. தண்ணி தீனியும் உள்ளேயே வச்சுருவீங்க.
இதே மாதிரி பிளாஸ்டிக் இது வச்சுருப்பேன் உள்ளேயே.
ம் ம் ம்
ஒன்றில் தண்ணி, ஒன்றில் இற வச்சிருவேன். முடிஞ்சு போச்சு.
ஓ ஓ இதெல்லாம் இப்போ வெளியவே வச்சுட்டீங்க.
ஆனால் ஆ அதுக்கு இந்த இது வந்தோன்னே உள்ளே மாற்றிடுறேன்.
ம் ம் கோழிகள் நிறையா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவல், இது வந்து ஒரு பட்டா சேவல் இங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து வெளி மேய்ச்சலில் தான் விட்டுருக்காங்க. நிறைய வெளி மேய்ச்சல் இருக்குது கோழியை. அதே மாதிரி இங்கேயுமே வெளி மேய்ச்சலில் தான் இருக்குது. இது வந்து தனியாக வந்து இதுக்குள்ளே ஒரு கோழியெல்லாம் விட்டுருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே நம்ம காட்டியிருந்தோம். இது இப்போ உள்ளே லாக் பண்ணியிருக்காங்க, ப்ரீடிங்க்கு வேண்டி உள்ளே லாக் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்களா? ஓ சாரி, இது ப்ரீடிங்க்கு வேண்டி உள்ளே லாக் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை வெரைட்டி அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்குது பாருங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி, அரண்மனை வெரைட்டி. அந்த கோழி வந்து உள்ளே வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு வேண்டி லாக் பண்ணிக்கிறாங்க. இதுதான் அந்த சேவல், அரண்மனை சேவல். அரண்மனை கோழியும் உள்ளே இருக்குது. அதுவும் ஒரு ரெண்டே ரெண்டு குஞ்சு தான், பெருவிடை கோழி அப்படிங்கிறதுனால அது ரெண்டு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. நான் உள்ளே போகல, வெளியே இருந்தே காட்டுறேன் பாருங்க. ரெண்டு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. இதுதான் சேவல். சரி, இது இப்போ வந்து லாக் பண்ணிக்கிறாங்க, அதனால நம்ம உள்ளே போகல. நம்ம அடுத்தது பார்த்துடலாமா? இங்கேயும் ஒரு குஞ்சு. இது வந்து ஒரு அரண்மனை குஞ்சு தான். அதாவது அரண்மனை அப்படின்னா புரவிப்பாளையம் அரண்மனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து வாங்கினது. அந்த ஏரியாவிலிருந்து இப்போ டேக் எல்லாம் போட்டிருக்காங்க.
வாத்தெல்லாம் பார்த்துருந்தோம் போன டைமு. அந்த வாத்துக்கெல்லாம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ சேத்துக்குள்ளே வந்து ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு தொழாவிட்டு இருக்காங்க வாத்துக்கெல்லாம். ரொம்ப ஒரு அழகான வாத்து. இது வந்து ஆந்திரா வாத்துங்களாமா. இது இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாக்கு ஒயிட்டு அப்படியெல்லாம் இருக்குது. ஆந்திரா வாத்து. இது ஒரு மேல் நினைக்கிறேன், ஒரு மேலு மூணு ஃபீமேல் இருக்குது. இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் வந்து எல்லாமே பெருவிட கோழி தான். பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குது அப்படின்னு. நல்லா இருக்குது, அருமையான கோழி. அதாவது இந்த ரெக்கை ஃபினிஷிங் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இந்த கூண்டுக்குள்ளே ஒரு சேவல் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து குருவிப்பூ சேவல், நம்ம பொள்ளாச்சி வெரைட்டி, அருமையான ஒரு சேவல். அப்புறமா இதுக்குள்ளேயுமே கோழிகள்லாம் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து குஞ்சு இருக்குது, கோழி குஞ்சு. இது பாருங்க, இதுவும் பெருவிடை தான். பொன்றம் பொன்றம் இல்லையா, இதில் ஒரு பொன்றம் இருக்குது. இது வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், தென்னை மரத்துக்கு வளமாக, அதாவது தென்னை மரத்துக்கு உரமாக இருக்க வேண்டி இந்த வந்து இலைகள் எல்லாம் வந்து போட்டு, இலை, அந்த தென்னை மட்டை, சாணம் இதையெல்லாம் போட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்காங்க. ரெண்டு மரத்துக்கு நடுவே இப்படி தண்ணி விடும்போது இந்த மரம் வந்து இதனுடைய சத்தையெல்லாம் நல்லா இழுத்து எடுத்துக்கும். உள்ளே வந்து அந்த இந்த இலை தழைகள், இந்த சாணம் இதெல்லாம் மக்கி நல்ல இயற்கை உரமாயிரும். இந்த உரத்தை வந்து தென்னை மரங்கள் வேர் நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம செயற்கை உரம் வந்து பார்த்திங்கன்னா உடனே தென்னை மரங்கள் வந்து மரங்கள் செடிகள் எல்லாமே உடனே இழுத்து எடுத்துக்கும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இது வந்து மண்ணில் மக்கி அது வந்து உரமாகி மறுபடியும் அந்த வேர் இழுக்கிறதுக்கு டைம் ஆகும். அதே மாதிரி இந்த மரம் இழுத்து அந்த மரமும் நல்லா செழிப்பாக வளர்றதுக்கும் கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி இந்த மரம் வந்து இந்த இயற்கை உரத்தில் வந்துருச்சுன்னா ரொம்பவுமே செழிப்பாக வருங்க இந்த மரம். செயற்கை உரம் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இயற்கை உரம் வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து ரொம்பவுமே செழிப்பாக இருக்கும். இங்கேயும் கோழி குஞ்சுகள்லாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த ஃபார்மில் கினி கோழியும் நிறைய வச்சுருக்காங்க. கினி கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு தொல்லையெல்லாம் இருக்கும் பாருங்கள், பாம்பு தொல்லை. வேறு யாராவது புது ஆள் வந்துட்டாலே வந்து அவங்கள காட்டி கொடுத்துரும். அதுதான் இந்த கினி கோழியோட ஒரு ஸ்பெஷல். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் ரெண்டும், அப்புறம் மீதியெல்லாம் வந்து பெட்டை இருக்குது. அப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாத்துகள் போன டைம் வந்து பார்த்துருந்தோம் இந்த வாத்து குஞ்சு, இது இதாக இருக்குது. இந்த குஞ்சு போன மாதம் இருந்த மாதிரியே தான் இருக்குது. இப்போ புதுசாக நான் அதாவது உடனே பெருசாகணும் அப்படின்னா இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து ஸ்டார்டர் கொடுத்தோம்னா உடனே பெருசாயிரும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஸ்டார்டர் கொடுத்தோம்னா கோழிகளுக்கு வந்து, ஏன்னா நானே சொல்லியிருக்கேன் கோழிகளுக்கு வந்து அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது அப்படின்னு. ஆனால் வாத்தை பொறுத்த வரைக்குமே வந்து நல்ல எனர்ஜியாக வரும், சீக்கிரமாக வளர்ந்துடும். ஏன்னா இந்த ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்ம அதை பாதுகாத்து வளர்த்துறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டார்டர் கொடுத்தோம்னா உடனே பெருசாயிரும். வாத்து வந்து எவ்வளவு அந்த வேஸ்ட்டு என்ன இருந்தாலுமே சீக்கிரமாக வாத்துக்கு வந்து நோய் வராது. இது இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசி சாப்பாடு இதெல்லாம் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் இன்றைக்கி தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஸ்டார்டர் கொடுங்க உடனே பெருசாயிரும் அப்படின்னு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கோழி அடை வைக்கிற அந்த கூண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோழி அடைக்காக வச்சுருக்கிறது. இப்போ டெய்லியுமே இவங்க வந்து சாணம் தொளிச்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் நாட்டு மாட்டு சாணம் தொளிச்சு உள்ளே வரும்போது நல்ல வாசனையாக இருக்குது. இந்த ஷெட்டு தான். இதுக்குள்ளே இப்போது போன டைம் வரும்போது நிறைய கோழிகள் இருந்துச்சு. இதில் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் ஒரு கோழி அடைப்படுத்திருக்கு பாருங்க. இங்கே ஒன்று அடைப்படுத்திருக்கு, முட்டை வச்சிருக்குள்ள புல்லுல தான் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு கோழி இருக்குங்க. இது இப்போ வந்து அடை படுக்கலைன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரே ஒரு மொட்டு தான் வச்சிருக்கு. இது சும்மா தான் படுத்திருக்கு. இதுலேயும் ஒரு கோழி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு குஞ்சு இருக்குது, நிறையா இருக்குது குஞ்சுங்க. இந்த குஞ்சுகளோட ஒரு கோழி படுத்திருக்கு. இதுவும் பெருவிடை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு குஞ்சு இருக்குது. நாலு குஞ்சோட ஒரு கோழி. அப்புறம் இது ஒரு கோழி படுத்திருக்கு. முட்டை இருக்குங்க, முட்டை வச்சு அடைப்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு மூணு முட்டையோட அடைப்படுத்திருக்கு ஒரு கோழி. அப்புறம் கோழிகள்லாம் மேலே நின்றுட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இந்த கூண்டுக்குள்ளே தான் வந்து, அதாவது இந்த ஷெட்டுக்குள்ளே தான் வந்து கோழிகள்லாம் அடைச்சிக்கும். இது கன்னி நாய், இது குட்டி. ஏய் போ போ, நோ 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 நோ. இது இப்போ நம்மளை பார்த்ததையும் வால் ஆட்டிட்டு வந்துட்டுருக்கு. இது என்ன காலு கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி ஆயிடுச்சாட்டு இருக்குது, வள்ளக்கால் ஆயிடுச்சாட்டு இருக்குது இல்லையா? இல்லையே, அதுக்கெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சேவல் இருக்குங்க. இது வந்து ஒரு சேவல். இங்கேயும் கோழிகள் எல்லாம் இப்போ தான் கூண்டுக்குள்ளே அடையறக்கு வந்திருக்கு.
இது வந்து ஒரு குருவிப்பூ சேவல். டேய் போ அந்த பக்கம். குருவிப்பூ சேவல். இங்கேயும் கூண்டுக்குள்ளே வந்து கோழிகள்லாம் படுத்திருக்கு, கோழிகள்லாம் குஞ்சு பொரிச்சிருக்கு. இது வந்து பெரிய கூண்டாக வச்சுருக்காங்க. போ, இதில் ஒரு ஏழு குஞ்சோடு இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ சேல் பண்ணுவாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா சேல் பண்ணுற அடுத்த நெக்ஸ்ட்டு வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு வந்து அந்த சேலிங் பற்றி போ போ சேலிங்கை பற்றி நான் போடுவேன். நம்ம கூடவே வந்துட்டுருக்காப்புல. அப்புறம் இதுக்குள்ளேயுமே கோழி குஞ்சுகள் இருக்குது, கோழி உள்ளே படுத்திருக்கு. போன டைம் வீடியோ எடுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப இருட்டாயிடுச்சு. இன்னைக்கு நல்ல வெளிச்சமாக இருக்குது. மாடுகள்லாம் வந்து கட்டி போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஃபார்மில் வந்து நாட்டு மாடுகள் இருக்குது. அதாவது கிராஸ் மாடும் இருக்குது, நாட்டு மாடும் இருக்குது. ஒரு அஞ்செண்ணம் இருக்குது. இந்த ஷெட்டினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது பதினாறுக்கு இருபது அப்படிங்கிற ஒரு அளவு தான். இருபது அடி நீளம், பதினாறு அடி அகலம். இங்கே வந்து காடி எல்லாம் இருக்குது. காடி வந்து ரெண்டு அடிக்கு விட்டுருக்காங்க. இது மாட்டு யூரின் எல்லாம் வந்து இப்படியே ஷெட்டிலிருந்து.